சிபிஎஸ்இ தேர்வில் மாநிலத்தில் முதல் இடம் பிடித்த மாணவி ஹரிணிக்கு குவிந்து வரும் பாராட்டு. சிபிஎஸ்இ தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் நாராயணா கல்விக் குழுமத்தில் பயின்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் மாணவர்களின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து நினைவு பரிசுகளை வழங்கி பாராட்டினர் நாராயண கல்விக் குழுமத்தின் தமிழ்நாடு கல்வித் தலைவர் டாக்டர் லட்சுமி சம்யுக்தா. பத்தாம் வகுப்பு சிபிஎஸ்இ தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் நாராயண கல்விக் குழுமத்தில் பயின்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் மாணவர்களின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி சென்னை போரூரில் உள்ள நாராயணா ஒலிம்பியாட் பள்ளியில் நடைபெற்றது. இதில் நாராயண குழுமத்தின் தமிழ்நாடு கல்வி தலைவர் டாக்டர் லட்சுமி சம்யுக்தா மற்றும் கோ டீன் சிவராமகிருஷ்ணா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து மற்றும் நினைவு பரிசுகளை கொடுத்து வாழ்த்தினார். மேலும் மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக மேளதாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நாராயணா கல்விக் குழுமத்தின் முதல்வர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நாராயணா குழுமத்தின் தமிழ்நாடு கல்வித் தலைவர் டாக்டர் லட்சுமி சம்யுக்தா, தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு அவர்களை தயார்படுத்தினோம். மேலும் எங்களிடம் உள்ள ஆசிரியர்கள் அனைவரும் அவர்களின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தார்கள். இன்று நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடுகிறோம். தமிழகத்தில் எங்களுக்கு பத்தொன்பது கிளைகள் உள்ளது. இந்த பத்தொன்பது கிளைகளிலும் நூறு சதவீதம் தேர்ச்சியும் மாணவர்கள் பெற்றுள்ளார்கள். இதில் தாம்பரம் நாராயணா கிளையைச் சேர்ந்த ஹரிணி நானூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்களும், போரூர் நாராயணா குழுவைச் சேர்ந்த விக்னேஷ் நானூற்று தொன்னூற்று ஐந்து மதிப்பெண்கள் எடுத்து முதல் இடம் பிடித்தனர். இருபத்தைந்து மாணவர்கள் நானூற்று தொன்னூறு மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றுள்ளார்கள். தமிழ் பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெறுவது என்பது அவ்வளவு எளிதான விஷயமல்ல. ஆனால் எங்களிடம் சிறந்த தமிழ் ஆசிரியர்கள் உள்ளார்கள். ஆகையால் அடுத்த ஆண்டு நிச்சயமாக தமிழ் பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற முயற்சிப்போம் என்றார்.
Students who scored eighty percent and above, and we have thirty percent students who scored ninety percent and above. And when you take the class average also, we have almost four twenty as class average. So it's a huge, huge success, and all this success is definitely because of the, uh, uh, huge support system that we have from the central office in terms of curriculum, curating the curriculum, in terms of, uh, uh, scheduling the uh, subjects, and in terms of the assessment and all that. And at the ground level, of course, the principals, the cluster principals, principals and the R and D heads and all the coordinators. We thank the management for giving us such a big platform, uh, along with the children to ensure that we get the best result. Thank you so much. It's a huge, uh, day, and thank you all of you for coming all the way, for honoring our invitation. It's a huge success. Thank you.
இதனைத் தொடர்ந்து பேசிய மாணவி ஹரிணி, எங்களது வெற்றி தனிப்பட்ட வெற்றி அல்ல. ஆசிரியர்கள், முதல்வர்கள், பள்ளி நிர்வாகம், பெற்றோர்கள் என அனைவரின் பங்களிப்பால் மட்டுமே இது சாத்தியமானது. குறிப்பாக எங்களுடைய ஆசிரியர்கள் மாணவர்கள் எங்கெல்லாம் தவறு செய்கிறார்களோ அதனை கண்டறிந்து சரி செய்து வந்தார்கள். இதனால்தான் இன்று மிகப்பெரிய வெற்றியை அடைந்துள்ளோம் என தெரிவித்தார்.
என் பேர் ஹரிணி. நான் வந்து நாராயணா இ டெக்னோ ஸ்கூல் சென்னை தாம்பரம் பிரான்ச்சில் படிக்கிறேன். என் மார்க் இப்போ வந்து ஃபோர் நைன்ட்டி செவன் வாங்கியிருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் மார்க் சொல்கிறாங்க. ஆக்சுவலி வந்து இந்த மார்க் வந்து என்னால் மட்டும் வருதுன்னு நான் சொல்ல மாட்டேன். என் டீச்சர்ஸு, பிரின்சிபல் மேமு, ஸ்கூல் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுச்சு. அதுவும் வந்து இந்த ஸ்கூல் வந்து ஒரு ஒரு அந்த கரிக்குலம் செட் பண்ணுறதும், ஒரு ஒரு டெஸ்ட்டு வைக்கிறதும், அது எல்லாத்துக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு ஒரு என்னென்ன தப்புலாம் பண்ணுவேன் எல்லாத்தையும் கரெக்டாக வந்து பின் பாயிண்ட் பண்ணிட்டு, இந்த தப்பு பண்ண இந்த தப்பு பண்ணால் இந்த மாதிரி நீ எழுதினீன்னா உனக்கு தப்பு வராது அப்படின்னு சொல்லி தந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன தப்புலாம் கண்டுபிடிக்கிறதுக்காக அடிக்கடி எக்ஸாம் வச்சு எங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. எங்கள் டீச்சர்ஸுமே ரொம்ப வந்து கிளியராக வந்து கான்செப்ட் வந்து சொல்லி கொடுத்தாங்க. இந்த பிரின்சிபல் மேம் தான் ரொம்ப வந்து எங்களுக்கு நல்லா மோட்டிவேஷனும் என்கரேஜ்மெண்ட்டும் எப்போவுமே கொடுத்தாங்க. இந்த நாராயண சிஸ்டம் வழியாக வந்து எனக்கு நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் வந்துச்சு. நான் இங்கே வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிச்சுட்டு இருக்கேன். இதில் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்கும்போது எனக்கு ஒரு ஒரு விஷயம் நைன்த்துலேருந்தே எனக்கு வந்து டென்த்து கான்செப்ட் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி எழுதி வச்சு பேப்பர் பேப்பராக எழுதி ஒட்டி வச்சுருந்தாங்க. அவ்வளோ சப்போர்ட் எனக்கு பண்ணாங்க.
இப்போ இந்த வருஷம் உங்களோட ஜூனியர்ஸ் வருவாங்க, டென்த் வருவாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமாம், அவங்கள்ட்ட என்ன சொல்ல விரும்புறேன்னா, என்சிஆர்டி மெயினாக ரொம்ப பார்க்கணும்னு சொல்கிறேன். அதாவது நிறைய விஷயம் வந்து என்சிஆர்டியில் வந்து ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியாது. ஒரு சில ரொம்ப வேகா அதில் இன்ஃபர்மேஷனே இல்லாத மாதிரிலாம் இருக்கும். ஆனால் அதில் தான் வந்து பின் பாயிண்ட்டாக கேட்பாங்க. அந்த ஒரு மார்க் ரெண்டு மார்க் டிஃப்ரென்ஸ் அந்த கொஷனில் தான் இருக்கும். ஸோ வந்து நம்ம அந்த ஒரு ஒரு நூக் அண்ட் கார்னர் வந்து படிச்சே ஆகணும்.